அன்புள்ள SAIS மாணவர்களே, நம்ம தமிழ் சான்றோர்கள் மற்றும் தமிழ் தொண்டும் அப்படின்றதுல பாகம் 3ல் நம்ம பார்க்க போகிற கவிஞர் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கவிஞர். இவருடைய பேர்லேயே தெரியுது, இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல். சரிங்களா? இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா ராமலிங்கம் பிள்ளை. சரிங்களா? இவருடைய பெற்றோர் வெங்கட்ராம பிள்ளை, அம்மணி அம்மாள். ஸோ நாமக்கலை சேர்ந்த ராமலிங்கம் பிள்ளை அவர் தான் நாமக்கல் கவிஞர். இவருடைய வளர்ப்பு தாய் வந்து பார்த்திங்கன்னா பதுலா பீவி. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த ஓவியர், சிறந்த கவிஞர். இவர் முதன் முதல்ல வரைந்த ஓவியம்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர், உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவருடைய ஓவியம் தான். இவர் எழுதிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா இவர் கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு, காவிய நூல்கள் எழுதியிருக்காரு, மர்ம நாவல் எழுதியிருக்காரு, கட்டுரை, தன்னுடைய வரலாற்று நூல் இதெல்லாம் எழுதியிருக்காரு. ஸோ இவர் எழுதிய கவிதை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா தமிழன் இதயம், சங்கொலி, தமிழ் தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை. ஸோ இவர் பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. ஸோ திருப்பி சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. தமிழன் இதயம், சங்கொலி, தமிழ் தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை. ஸோ தமிழன் இதயம், சங்கொலி, தமிழ் தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர் எழுதின கவிதை நூல்கள். இதே இது எழுதின காவியம்னு பார்த்தீங்கன்னா அவனும் அவளும் அப்படின்ற ஒரு காவியம் எழுதியிருக்காரு. அதே போல் இவர் எழுதுகிற மர்ம நாவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன், மலைக்கள்ளன்ற ஒரு மர்ம நாவல் எழுதியிருக்காரு. இந்த மர்ம நாவல் திரைப்படமாகவும் எடுத்திருக்காங்க. அதே போல் இவர் எழுதிய இலக்கிய இன்பம் அப்படின்னு ஒரு கட்டுரை நூலும் இருக்குது. இவர் தன்னுடைய வரலாற்று எழுதினார் இல்லையா, அந்த வரலாற்று நூல் பேர் வந்து பார்த்திங்கன்னா என் கதை. அதுவும் இல்லாமல் இவர் கோவிந்தராஜ ஐயங்கார் அப்படிங்கிறோட சேர்ந்து ஒரு இதழ் நடத்தியிருக்காரு. அந்த இதழ் பேர் வந்து பார்த்திங்கன்னா லோகமித்ரன் அப்படின்ற இதழையும் நடத்தியிருக்காரு. நாமக்கல் கவிஞர் என்னென்ன பாடல்கள்லாம் எழுதியிருக்காருன்னா உங்களுக்கே இது ரொம்ப தெரியும். கத்தியின்றி ரத்தமின்றி அப்படின்னு ஒரு காந்தியை பற்றின ஒரு பாடலை இவர் எழுதியிருக்காரு. அந்த பாடல் முழு வரிகள் பார்த்திங்கன்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேர்வீர், காந்தி என்ற சாந்தமூர்த்தி தேர்ந்து காட்டும் செந்நெறி, மாந்தருள் தீமை குன்ற வாய்த்த தெய்வ மார்க்கமே. ஸோ இந்த கத்தியின்றி ரத்தமின்றி ரொம்ப ஃபேமஸான பாடல், அதை இவர் தான் பாடியிருக்காரு. அதே போல் நாமக்கல்லை சேர்ந்தவங்களாம் ஒரு படிப்பாளியாக இருப்பாங்க அப்படின்னா அவங்களாம் தனியாக ஒரு குணம் இருக்கும். அதே மாதிரி ஒரு என்ன பாடல் பாடியிருக்காருன்னா தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அதற்கொரு குணமுண்டு, அமிர்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும். ஸோ கத்தியின்றி ரத்தமின்றி ரொம்ப ஃபேமஸான வரி. அதே போல் தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்றது ரொம்ப பிரபலமான பாடல்கள். ஸோ நம்ம இந்த பாகம் 3ல் பார்த்துருக்க கவிஞர் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கவிஞர். நன்றி.